VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் 6th லெசனை தான் வந்து பார்க்க போகிறோம். The last lesson இந்த ப்ரோஸை தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புக் இன்சைட்லேருந்து வந்து நிறைய வந்து கொஷின் இருக்கும். இதுவும் வந்து எக்ஸாமில் வந்து கேட்குறாங்க. அதனால இதுவும் வந்து நல்லா படிச்சுக்குங்க. நீங்கள் படிக்கிறப்போ பொருள் புரிந்து படிச்சீங்கன்னா மீனிங் தெரிஞ்சு இன்னும் உங்களுக்கு வந்து இந்த லெசன் ரொம்ப வந்து எளிதாக இருக்கும், படிக்கிறதுக்கும் எளிதாக இருக்கும், மறக்கவும் மறக்காது. அதனால் இந்த லெசனில் ஒவ்வொரு கொஷினும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் 2-3 தடவை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, what kind of news was usually put up on the bulletin board? எந்த மாதிரி வந்து அந்த புல்லட்டின் போர்டுனா எதுனா நோட்டீஸ் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அறிவிப்பு பலகையில் எந்த மாதிரி வந்து எழுதி போட்டிருந்ததுன்னு கேட்குறாங்க. All the bad news such as the last battles, draft and orders of the commanding officer were usually put up on the bulletin board. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் எப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேட் நியூஸ் தான் வந்து கெட்ட நியூஸ் தான் வந்து போடுறாங்க. அதாவது இந்த போர் வந்து இவங்க தோற்று போன பிறகு அதில் வர நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து தவறான நியூஸாகவே வந்து இருக்குது அப்படின்னு வந்து இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதில் வர சட்ட தகவல்கள் என்னென்னலாம் ஆர்டர்ஸ் வந்து போடுறாங்களோ அவங்க அரசுல அந்த நியூஸ் எல்லாம் வந்து அந்த போர்டில் வந்து எழுதி போட்டிருக்காங்க. அந்த இது யூஸ்வலாக வந்து இப்போல்லாம் வந்து அந்த போடுற நியூஸே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய நியூஸு பேட் நியூஸாக தான் இருக்குது அந்த புல்லட்டின் போர்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் வந்து நல்லா படிச்சுங்க. The last of battles, draft, orders of the commanding officer, இதோட ஸ்பெல்லிங்லாம் நல்லா வந்து படிச்சுங்க. புல்லட்டின் போர்டு ஸ்பெல்லிங் கொஷின்லேயே இருக்குது, அதை அப்படியே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, what was the usual scene when school began every day? இப்போது ஸ்கூல் வந்து டெய்லி ஸ்டார்ட் ஆகுதுல, யூஸ்வலாக என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து எந்த மாதிரியான சீன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. Everyday when school began every day there was a great bustle. There were the opening and closing of desk, lessons repeated in unison and the teacher's great ruler rapping on the table. அதாவது ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆக சொல்ல எப்போல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து ஒரே ஒரு சலசலப்பு, ஸ்டார்டிங்கில் வந்து ஒரே எல்லாம் பேசிக்கிட்டு சலசலன்னு ஒரு சவுண்டு வந்து இருக்கும். பஸ்ஸுன்னா என்னதுன்னா சலசலப்புன்னு அர்த்தம். அந்த ஒரு சவுண்டு, பசங்களோட சவுண்டு, ஒரு பரபரப்பு அதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் they were the opening and closing of desk, எல்லாம் வந்து இந்த டெஸ்க்கை வந்து ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறது இந்த மாதிரியான சவுண்டு வந்து காலை நேரத்தில் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெசன்ஸ் ரிப்பீட்டட் இன் யூனிசன், எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து ஒரு லெசனை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த மாதிரியான சவுண்டு வந்து அந்த கிளாஸ் ரூமில் வந்து கேட்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் teacher's great ruler rapping on the table, அதாவது டீச்சர் வந்து ஒரு மேசையில் வந்து அடிக்கிற அந்த சத்தம், அந்த சத்தம் வந்து அந்த கேட்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து யூஸ்வலாக எவ்ரிடே வந்து நடக்கிற விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் பாருங்க.
Other than the students who were present in the class. அதாவது ஸ்டூடெண்ட்டை தவிர வேற யாரெல்லாம் வந்து அந்த கிளாஸ் ரூமில் வந்து இருந்தாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க. The village people வந்து இருந்திருக்காங்க, ஓல்டு ஹவுசர் வந்து இருந்திருக்காங்க. வில்லேஜ் பீப்புள்னா அந்த கிராமத்தில் இருக்கிற பசங்களை தவிர அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஓல்டு ஹவுசர்னா அந்த ஊர்லேயே வந்து கொஞ்சம் மதிப்பிற்குரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த கிளாஸ் ரூமில் வந்து வந்திருக்காங்க அன்னைக்கு. த ஃபார்மர் மேயர் வந்து வந்திருக்காங்க. அதாவது முன்னாள் நகர தலைவர்கள் வந்து வந்திருக்காங்க, உட்காந்துருக்காங்க அந்த லெசனை கவனிக்கிறதுக்காக. இந்த ஃபார்மர் போஸ்ட் மாஸ்டர், அதாவது போஸ்ட் மாஸ்டர் அஞ்சு நிலைய அதிகாரியும் வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேரும் அந்த கிளாஸ் ரூம்ல ஸ்டூடெண்ட் கூட வந்து உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. The village people, old houser, the former mayor, the former post master and the several others were present in the class other than the students. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Why did M Hamel say it was the last French lesson? ஏன் வந்து எம் ஹேமல் வந்து சொல்றாரு இது வந்து லாஸ்ட் ஃப்ரெஞ்ச் லெசன் உங்களுக்கு அப்படின்னு வந்து ஏன் சொல்றாரு அப்படின்னா, an order had come from Berlin to teach only German from the next day in the schools of Alsace and Lorraine. Hence, M. Hamel said that it was the last French lesson. அதாவது என்னன்னா, பெர்லின்லேருந்து வந்து ஆர்டர் வந்து வந்திருக்கு. அந்த ஆர்டர் படி வந்து இதுக்கப்புறம் அவங்க போரில் தோத்ததுனால இதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சுக்கு பதில் ஜெர்மன் மட்டும்தான் வந்து ஸ்கூலில் வந்து சொல்லித்தரணும். அதாவது ஸ்கூல்ஸ் ஆஃப் அல்சேஸ்லேயும் அண்ட் வந்து லொரைன் இந்த ரெண்டு ஸ்கூல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்கூலில் வந்து ஜெர்மன் லாங்குவேஜ் மட்டும்தான் டீச் பண்ணணும் அப்படின்ற வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதனால தான் வந்து எம் ஹேமல் என்ன சொல்கிறாரு, இதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் வந்து ஃப்ரெஞ்சு லெசனே வந்து எடுக்க முடியாது, இதுதான் ஃப்ரெஞ்சு கிளாஸோட லாஸ்ட் நாள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. What was Franz asked to tell? Was he able to answer? France கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு அவர் answer பண்ணாரா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. Franz was asked to recite the rules of participles. அவர்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா வந்து ரூல்ஸ் ஆஃப் பார்ட்டிசிபிள்ஸ் இதை வந்து ஒப்பிக்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அதனால அவருக்கு answer வந்து பண்ண முடியல. No, he was not able to answer. அவரால் அந்த கொஸ்டினுக்கு வந்து answer பண்ண முடியல. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Why did M Hamel blame himself? ஏன் வந்து ஹேமல் வந்து தன்னையே வந்து குத்தம் சொல்லியிருக்காரு, குறை சொல்லிக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. M Hamel asked Franz to water his flowers instead of learning. அவர் வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, நம்ம வந்து ஃப்ரான்ஸ் வந்து படிக்காதனால அவனை படிக்க மாட்டான், படிக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணிக்கிறாரு, செடிக்கு வந்து தண்ணி ஊற்ற சொல்லியிருக்காரு. He gave Franz holiday when he wanted to go for fishing. எப்போல்லாம் இவர் வந்து மீன் பிடிக்க போகிறாரோ அப்போல்லாம் ஃப்ரான்ஸ்க்கு வந்து ஹாலிடே வந்து விடுமுறை வந்து விட்டுருவார் அந்த ஸ்கூலுக்கு. அப்புறம் he blamed himself for not making Franz learn French properly. இவர் வந்து தன்னையே வந்து குத்தம் வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து எப்போல்லாம் எனக்கு தேவைப்படணும் அப்போல்லாம் வந்து லீவ்லாம் விட்டேன், பசங்களையும் சரியாக படிக்க விடலை, இதனாலே நான் சரியாக வந்து ஃப்ரெஞ்சு லெசனே வந்து ப்ராப்பராக வந்து இவங்களுக்கு எடுக்கலை, அவங்களால வந்து கற்றுக்கவே முடியலன்ற மாதிரி வந்து அவரே அவர் வந்து குறை சொல்லிக்கிறாரு. இப்போ வேற வழியே இல்லை அவருக்கு, இதுதான் லாஸ்ட்டு ஃப்ரெஞ்சு கிளாஸ் அப்படின்றதுனால ரொம்ப வந்து அவரே வந்து குறை சொல்லிக்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். What did M Hamel say about the French language? என்ன வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. M Hamel said that French language was the most beautiful, clearest and the most logical language in the world. அவரோட எல்லாருக்குமே அவங்கவுங்க தாய்மொழியை வந்து உயர்வாக சொல்லுவாங்க. அதே போல் இவரும் வந்து ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் வந்து ரொம்ப அழகான மொழி, கிளியரான மொழி, மோஸ்ட் லாஜிக்கல் லாங்குவேஜ் இந்த வேர்ல்டுலேயே லாஜிக்கல் லாங்குவேஜ் இந்த மொழி அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. How many years had M Hamel been in the village? எத்தனை வருஷமா அவர் வந்து அந்த வில்லேஜில் வந்திருக்காருன்னு பாருங்க. M Hamel had been in the village for 40 years. 40 வருஷங்களா அந்த ஊர்ல வந்து அவர் இருக்காரு. M Hamel had been in the village for 40 years. இதுதான் வந்து இந்த புக் இன்சைட்ல இருக்கிற கொஸ்டின்ஸ். இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து what did M Hamel say about the French language, இந்த கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து how many years had M Hamel been in the village, இந்த கொஸ்டினும் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா why did M Hamel blame himself, இந்த கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் what kind of news was usually put up on the bulletin board, இந்த கொஸ்டினும் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்ட கொஸ்டின். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம புக் பேக்ல இருக்கிற 2 மார்க் கொஸ்டினை வந்து பார்க்கலாம்.